ஸோ இந்த இதில் வந்து சரிவகத்தின் உயரம் வந்து தந்திருக்காங்க. ஸோ வந்து ஹெச் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் நைன் சென்டிமீட்டரு. சரிவகத்தின் பக்கங்கள் முறையை வந்து ஏ வந்து எவ்வளோ தந்திருக்காங்கன்னா ஏழு சென்டிமீட்டர் தந்திருக்காங்க. பி வந்து எவ்வளோ தந்திருக்காங்கன்னா ஆறு சென்டிமீட்டர் வந்து தந்திருக்காங்க. ஏரியா வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ பரப்பளவுக்கான ஃபார்முலா வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஃபு ஹெச் ஏ ப்ளஸ் பிங்கிறது தான் ஃபார்முலா. இது வந்து டைரக்ட் கொஸ்டின், ரொம்ப ஈஸியானது தான். ஆஃபு ஹெச் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா இன்ட்டு ஃபைவ் பாயிண்ட் நைன். இப்போ வந்து அடிக்காதீங்க, அடிச்சிங்கன்னா பாயிண்டில் வரும். ஆல்ரெடி பாயிண்டில் தான் ஆன்சரும் இருக்குது. ஏழு ப்ளஸ் ஆறு. ஸோ வந்து half into five point nine, ஏழு ப்ளஸ் ஆறுங்கிறது வந்து எவ்வளோ இருக்கும், இன்ட்டு போட்டுக்கலாம். ஸோ வந்து நாலு பதிமூணு வந்து இருக்குமா? ஸோ வந்து இதை வந்து அடிச்சிங்கன்னா ஓ ரெண்டு ரெண்டு, பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ணாதீங்க. ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, மீதி ஒன்று அஞ்சு. ஓகேவா? ஸோ வந்து இந்த பாயிண்ட் வந்து இன்னொரு ஸ்தானம் தள்ளி வந்து இங்கே வந்து வச்சுக்கலாம். ஸோ வந்து ரெண்டு புள்ளி ஒம்பது அஞ்சு இன்ட்டு பதிமூணு. ஸோ வந்து ரெண்டு புள்ளி ஒம்பது அஞ்சு இன்ட்டு பதிமூணு கூட எழுதிக்கலாம். ஓகேவா? ஸோ வந்து ஐ மூணு பாஞ்சு, மீதி ஒன்று, முப்பத்தி சரி ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, மீதி ரெண்டு, ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு, ஆறு ஆறு ரெண்டு எட்டு. ஸோ வந்து அஞ்சு ஒம்பது ரெண்டு. ஸோ வந்து அஞ்சு ரெண்டு மீதி ஒன்று பத்து பதினெட்டு மீதி ஒன்று மூணு. ஸோ வந்து ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர். இங்கே தப்பு பண்ணிட்டோமே. ஐ மூணு பாஞ்சு மீதி ஒன்று, சாரிப்பா இங்கே வந்து எட்டு வரணும். அப்போ வந்து இங்கே வந்து மூணு வரணும். ஸோ வந்து ஆப்ஷன் பி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர், முப்பத்தி எட்டு புள்ளி மூணு அஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர்.